வணக்கம் மக்களே, இப்போ நம்ம Chengalpattu டு Thiruporur ரோட்டில் தான் இங்கே தண்டரை அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு பிளாட் ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம். சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து ஒரு இருபது சென்ட்டு அது இடம். இது வந்து ஒரு லே அவுட்டுக்கு உள்ளேயே இருக்குது. இதுதான் அந்த லே அவுட்டு. இந்த லே அவுட்டுக்கு உள்ளேயே ஒரு இருபது சென்ட்டு இடம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த கேட்டுக்குள்ளே first right cutting, left side வரும் இடம். நேராக போய் இந்த ரைட்டு கட் பண்ணோன்னா லெஃப்ட் சைடு இடம் இருக்குது. இப்போ கேட்டுக்கு உள்ளே வந்துட்டோம் நாம். அந்த சைடு தான் வீடுங்க இருக்குது. இது வந்து Chengalpattu லேருந்து கரெக்டாக வந்து பத்து கிலோமீட்டருங்க. பல பேரும் Chengalpattu சைடு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி வெங்கம்பாக்கம், ஈஸ்ட் தாம்பரம், பெருங்களத்தூர் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம போடலான் தான் ஏற்கனவே வெங்கம்பாக்கத்தில் ஒன்று போட்டோம். இப்போ நம்ம வந்து Chengalpattu இல் ஒன்று முயற்சி பண்ணி ஒன்று எடுத்து போடுறோம். இந்த ரைட் சைடு ஒரு சிட்டிங் பெஞ்ச் ஒன்று வரும் பாருங்கள். இந்த இடம் இது ஒரு நிழல் குடை. இது அதுக்கு எதிர்த்த மாதிரி தான் இடம். என்னுடைய கெஸ்ஸிங் இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங். ஆனால் இது இன்னும் உறுதிப்படுத்தலை. இது வந்து இன்றைக்கி உள்ள நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன் நான் என்ன ஃபேஸிங்கிறத. என்னுடைய கெஸ்ஸிங் படி இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறது. இருந்தாலும் இது கன்ஃபார்மாக எடுத்துக்காதீங்க. இது வந்து நூற்றி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு அடி உள்ளே வரும் இடம். அதுலேருந்து ஆரம்பிக்குது. அந்த வேப்ப மரங்கிறதுக்கு முன்னாடி வந்துடும். இந்த பக்கம் அதாவது நூற்றி ஒன்றுக்கு அப்புறம் நூறு, அப்புறம் தொண்ணூத்தொம்போது, தொண்ணூத்தொம்போது தாண்டி ஒரு அடி இந்த நேர் இடம்தான். இந்த பக்கம் சின்ன சின்ன ஷெட்டுங்க, கம்பெனிங்க, லே அவுட்டுங்க, புது லே அவுட்லாம் அந்த பக்கம் இருக்குது. இதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் ஆளுங்க எதுவும் வேலை செய்யலை, கம்பெனி எதுவும் ரன் ஆகுற மாதிரி தெரியல. இப்போ நம்ம இடத்துல இருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது பாருங்கள், அதெல்லாம் ஏதோ கம்பெனியாக கட்டி விட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் யாரும் ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியல. இப்படியே போனால் இந்த பக்கம் வந்து ஏற்ற மாதிரி விவசாயம்லாம் நடக்குது. ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேஸிங்கில் இருபத்தி நாலு அடி ரோடுங்க இது. அதே மாதிரி இது ஒரு கூட்டு பட்டாவில் இருக்குது. தனி பட்டா வேணும்னா ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் வாங்கி தரேன் இருக்காங்க. அதே மாதிரி டிடிசிபிக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ரேட்டு ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் அவங்க செலவுலேயே வாங்கி கொடுத்துருவாங்க. அதாவது செல்லருடைய செலவுலேயே வாங்கி கொடுத்துருவாங்க. இது பார்த்திங்கன்னா பிளெஸ்ஸிங் சிபிஎஸ்சி ஸ்கூல் நியருங்க. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆசான் டென்டல் காலேஜுக்கு எதிர்த்த ரோடு ஒரே ரோடு தான், ஒரே கிலோமீட்டர் தான். இதோடைய ப்ரைஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாரு செல்லர் சைடு. ஸோ இது நெகோசியேஷன் பண்ணி நம்ம வாங்கி தரலாம். மொத்தம் வந்து இருபது சென்ட்டுங்க. ஐம்பத்தி எட்டு அடி ஃப்ரண்டேஜு.
நீளவாக்கில் நூற்றி அறுபத்தி நாலு இருக்குது. அதாவது ஃபீட் கணக்கில் சொல்கிறேன். சுற்றி அது அந்த இருபத்தி நாலு அடி ரோட்டில் நேராக வந்தோம்னாக்கா சுற்றி எல்லா பக்கமும் வந்து லே அவுட்டு தான். லே அவுட்டுங்களுக்கு இடையில தான் நம்ம இடம் இருக்குது. அதாவது இந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் நம்ம இந்த இருபத்தி நாலு அடி ரோட்டில் நேராக வந்து பார்க்குறோம். அந்த காம்பவுண்டுக்கு பேக் சைடெலாம் கல்டிவேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இடம் வந்து எந்தெந்த ஏரியாவில் வேணும்னு பல பேரும் கால் பண்ணுறீங்க. இப்போ இடத்துல இருந்து எப்படி மெயின் ரோடுக்கு போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல பேரும் இடத்த வந்து எந்தெந்த ஏரியாவில் வேணும், எவ்வளோ பட்ஜெட்டில் வேணும்லாம் கால் பண்ணுறீங்க. நிறைய கால் வருது. ஆனாலும் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அது முடியும். சும்மா ஏரியா பற்றி தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனால் ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக ஆகாது. ரெண்டு பக்கமும் வீடுங்க தான், இது ஸ்ட்ரீட்டுங்க தான். அதாவது ஃபார்ம் ஹவுஸு, ஏதாவது குடோனு அந்த மாதிரி கட்டலாம். தனியாக வீடும் கட்டிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஃப்ரண்டேஜு ஐம்பத்தி எட்டு, நீள வாக்கில் நூற்றி அறுபத்தி நாலு. அதே மாதிரி இந்த சைடு ஃபுல்லாகவே ஃபார்ம் ஹவுஸுங்க நிறையா பார்த்தேன். இந்த ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. போகும்போதே அப்படியே நீங்கள் பாருங்கள், நான் எல்லாம் காட்டுறேன். இதெல்லாம் சிமெண்ட் ரோடு தான். ஸோ சாதாரண ஜென்ரல் வீடும் இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியும் இருக்குது. அதனால் இடம் வந்து வேணுங்கிறவங்க முயற்சி எடுத்தால் மட்டும்தான் கிடைக்கும். சும்மா பார்த்துட்டு இருக்கிறதுனால கிடச்சிடாது. நல்ல இடம் இது, நல்லா சமதளமாக இருக்குது. தண்ணியெல்லாம் வந்து நிற்கிற இடம் கிடையாது. சுற்றி ஹில்லுங்க இருக்குது. நல்லா அழகான இடமா இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஏதாவது கொஞ்சம் குறைச்சி கூட பேசி வாங்கி தரலாம். அதே மாதிரி வேறு இன்னும் வேறு எந்த இடத்துல வேணும், அதாவது உங்களுக்கு நீடு உண்மையிலேயே இருந்ததுன்னா எந்த இடத்துல வேணும், எவ்வளோ பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறத போடுங்க. இது பாருங்கள், இதெல்லாம் ஃபார்ம் ஹவுஸ் தான். இந்த மாதிரி வாங்கி காம்பவுண்டு போட்டு உள்ளுக்குள்ளே வீடுங்க கட்டியிருக்கிறாங்க. இது இப்போ நீங்கள் இது இதெல்லாம் கூட அந்த மாதிரி தான் சென்ட்டு கணக்கில் வாங்கி ஹோல்டு பண்ணி வைக்கிறாங்க. ஃப்யூச்சரில் வேணும்னா ஐம்பத்தெட்டு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால இதுவும் ஃபார்ம் ஹவுஸ் தாங்க. பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. ஃப்யூச்சரில் வேணும்னா ஐம்பத்தெட்டு அடியில் ஒரு இருபது அடி ரோடை விட்டு உள்ளுக்குள்ளே நல்லா இண்டிபெண்ட்டாக வீடுங்க கட்டி சேல் பண்ணலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். இது வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஹோல்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணிக்கலாம். ஏற்ற மாதிரி பார்க்குறது தான் Aasandentalcollege, ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்குது இதில். இது ஒரு பெரிய குரூப் ஆஃப் காலேஜுங்க இது.
இது வந்து நேராக போனால் Thiruporur. நம்ம சும்மா அந்த சைடு போகல, நம்ம போயிட்டு இந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் போயிட்டு ஒரு you turn பண்ணிவிட்டு திரும்ப வந்துடுவோம். லெஃப்ட் சைடும் அவங்களது தான், அவங்களுடைய பில்டிங் தான் நினைக்கிறேன். அது இவங்களது வந்து இன்ஜினியரிங் இருக்குது. அதேமாதிரி இங்கே டென்டல் காலேஜ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் இருக்குது இவங்களது. அது இங்கே இல்லை, சென்னையில் இருக்குது. பெரிய குரூப் ஆஃப் காலேஜ் தான். நிறைய பஸ்ஸுங்கெலாம் போயிட்டு இருந்தது இங்கே. இந்த காலேஜிலேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கிலோமீட்டர் தான். Chengalpattu லேருந்து பத்து பத்தாவது கிலோமீட்டர் நம்ம சைட்டு. இதே ரோட்டில் நேராக போனால் பிளெஸ்ஸிங் ஸ்கூல் ரைட் சைடு வரும். இது ஒரே ரோ ஒரே கிலோமீட்டர் தான் அந்த ஜங்ஷன். இந்த இதான் ஜங்ஷன். இது வந்து Chengalpattu லேருந்து திரு Thirukazhukundram போகிற ரோடு. இந்த ஜங்ஷனில் இந்த பக்கம் தான் நம்ம வந்தோம். இப்போ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.